மெடலு ஒழுங்காக ஓடி போயிரு. ம் அண்டர் கிரவுண்டில் உன் தில்லாலங்கடி வேலையை காட்டணும் காட்டலாம்னு கனவு காணாத. <laughs> வில்லேஜ் லைஃபு என்ன எத்தனை நாளைக்கு? எனக்கு இவங்களோட தலையெழுத்து என்னன்றது எனக்கு தெரியும். சரியா? நான் ஏன் இன்றைக்கி கூலாக உட்காந்து இவ்வளோ வேலை பார்த்துட்டு வந்து உட்காந்து டயர்டாகி ஏன் வந்து கூலாக பேசிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? இவங்களோட ஒவ்வொருத்தரோட தலையெழுத்து என்ன, ஃப்யூச்சர் என்னன்றது எனக்கு தெரியும். ம் இவங்களோட ஃப்யூச்சர் என்னன்றது எனக்கு தெரியும்.
மெடல் பொண்ணு கூட்டி கொடுத்து சம்பாதிப்பா. இவளே தான் கூட்டி கொடுத்துருக்கா. என்ன தெரியுமா கதை? சரி சொல்லிடுறேன், இருங்க கேளுங்க. என்ன இருந்தாலும் சரி தான். அதாவது ரெண்டு பசங்க இவளை லவ் பண்ணியிருக்கானுங்க, சரியா? ரெண்டு பையனுங்க லவ் பண்ணியிருக்கானுங்க. ஒருத்தன் வந்து நல்லா சூப்பராக பெரிய பணக்கார வீட்டு பையனாமா, சரியா? இது இந்த இந்த நாய் என்ன பண்ணியிருக்கா, அவன் அவன் கூட ஃபஸ்ட்டு பழகியிருக்கா, சரியா? அந்த பையன் பேர் வேண்டாம், இப்போது விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். பாவம் அந்த பையன் ஃபீல் பண்ணிடுவான், சரியா? அந்த பையனே சொன்ன கதை தான் இது. அவன் வந்து ஃபஸ்ட்டு லவ் பண்ணியிருக்கான், சரியா? லவ் பண்ணதுக்கு எல்லாம் சினிமாவுக்கு போகிறது, ட்ராமாவுக்கு போகிறது, எல்லாம் ஊர் சுற்றுறது, எல்லா வேலையும் பண்ணியிருக்கா. எல்லா வேலையும் பண்ணியிருக்கா. இவங்க அந்த பையனோட வீட்டில் விஷயம் தெரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் லவ் பண்ணால அந்த பையனோட வீட்டில் விஷயம் தெரிஞ்சிச்சு. அவன் அவன் வீட்டில் சண்டை போட்டிருக்காங்க. வேண்டாம், போகாத, பேசாத அந்த பொண்ணு கூட, அவங்க வந்து நம்ம கம்யூனிட்டி கிடையாது, நம்ம ஸ்டேட்டஸ் கிடையாது, ஆத்தக்காரி பார்த்தாலே சரியில்லை, குடும்பமே சரியில்லை, அந்த பக்கம் போகாதன்னு பையனோட அம்மா வீட்டில் ரொம்ப கண்டிஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிஷன் பண்ண உடனே அவன் என்ன பண்ணிட்டான், இருக்க இருக்க அடி மேலே அடித்தா அடி அடித்தா அம்மியும் நகரம்னுவாங்கள்ல, அந்த மாதிரி இங்கே ஸ்கூல்லே ஆரம்பிச்சிச்சாமா. ரெண்டுத்துக்கும் ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அது பிஞ்சிலே பழுத்துருச்சு. ம் அப்போ வந்து இவன் வந்து நல்லா பழகியிருக்கான். கடைசியில் என்ன பண்ணியிருக்கான், அப்படி இப்படி இருந்திருக்காங்க போல இருக்கு. இவன் அடிக்கடி வீட்டில் அவளை விட்டுட்டு விட்டுட்டு ஓடிடுவாளாம். அவன் வீட்டுக்கே வந்துடுவான். நானா அந்த பையன் அந்த பையன் வீட்டுக்கே வந்துடுவான்னா வீட்டில் எல்லா கூத்தும் நடக்குமா. இவன் அப்பங்காரன் என்ன பண்ணியிருக்கான், இந்த கொடுமை தெரியுமா உங்களுக்கு? அந்த கதை அந்த கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்புறம் சொல்கிறேன். இவன் ஆத்
நேரில் போயிட்டு தலை மேலேயே போடு போடும் போடுங்க மேடம், அப்புறம் கேஸ் பார்த்துக்கலாம். நாங்கெல்லாம் அப்படித்தான், முதல்ல அடி அப்புறம் கேஸ். நான் முன்னாடியே அதை செஞ்சிருக்கணும், சட்டப்பூர்வமாக கொண்டு போயிட்டேன். சரியா? அது சட்டப்பூர்வமாக கொண்டு போயிட்டு இப்போ வந்து நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணுறதுன்னா, நான் வந்து எங்கள் வீட்டில் எல்லாரையும் பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணி அடக்கி வச்சிருக்கேன். என் யாரையுமே என் கண்ட்ரோலில் கண்ட்ரோலே பண்ண முடியல. ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அடக்கி வச்சிருக்கேன். நீங்க ஏதாவது பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க சொல்லி அடக்கி வச்சிருக்கேன். ஏன்னா இவ ஏற்கனவே கஞ்சா வித்திருக்கா, இவ ஏற்கனவே ப்ராஸ்டிடியூஷன் பண்ணியிருக்கா, இவ பொண்ணை வச்சே இவ பண்ணியிருக்கான்னு சொல்லி இவ தான் சொன்னா. சரியா? சத்தியமா சொல்றேன், போலீஸ்காரங்களே சொல்றாங்க, ஐயோ இவ வந்து கஞ்சா வியாபாரி, இப்ப இவ பொண்ணுகிட்ட கொடுத்து காலேஜ்ல எல்லாம் இவ தான் விற்க சொல்லிக்கிட்டு இருக்காளாமா. அவ பொண்ணோட சேர்த்து அரெஸ்ட் பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க, பேசாம இருங்க.
கொல்ல பாக்குறாங்க, என்ன கொல்ல பாக்குறாங்க, என் பொண்ணை கொல்ல பாக்குறாங்க, என்ன கொல்ல பாக்குறாங்க. பதினேழு வயசு பொண்ணை வந்து தயார்படுத்தி, ஏண்டி பரதேசி முண்டை, ப பதினேழு வயசு அந்த பொண்ணுக்கு பதினேழு வயசுல இருக்கும்போது நீ வந்து அந்த பொண்ணை வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லுச்சே தவிர, பதினேழு வயசு அப்படின்னும் போது அது போக்சோ ஆக்ட் தான் வரும். சரி,
பொறுக்கி நாய, நான் ஒன்று ஒன்று கேட்கட்டுமா? நீ எப்படி இருக்க தெரியுமா? எங்கள் வீட்டு டாய்லெட் இருக்கு பத்தியா, டாய்லெட்டோட செப்டிக் டேங்க் இருக்கு பத்தியா, அந்த மாதிரி உன்னோட வெஜினல். சரியா? செப்டிக் டேங்க் வெஜினல்ல கொண்டு போய் எவனாவது விடுவானா? அசிங்க, இதை விட அசிங்கமாக கேட்டிருக்கேன். சரியா? விடுவானா? நீ மூஞ்சி மொகரக்கட்டையும் பாரு, தோட்டப்ப கட்டை.
லைவ் போட்டு அண்டா கொரில்லா குண்டான்னு வேறு வேலை இல்லை. எங்கள் ஷூவை கழுவி தான் குடிக்கணும்னு இருக்கு.